ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட jananayagan படத்தில் bhagavanth kesari படத்துலேருந்து ஒரு எபிசோட் மட்டும் வரப்போகிறதா ஒரு நியூஸ் நேற்று பார்த்துருந்தோம். அண்ட் மோஸ்ட்லி அது எந்த சீனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இது ஸ்பாய்லராக இருக்கும்னு நினைக்கிறவங்க இதுக்கு மேலே வீடியோ பார்க்காதீங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. அதாவது பாலையா அவர்களோட bhagavanth kesari படத்தில் குட் டச் பேட் டச் குறித்து ஒரு சீன் இருக்குமா. ஸோ மோஸ்ட்லி அந்த ஒரு சீக்வன்ஸ் தான் jananayagan படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் கெஸ் பண்ணுறாங்க. அண்ட் எனக்குமே கன்ஃபார்ம் அப்போ அந்த சீனை தான் இருக்கும்னு தோணுது. ஆனால் அந்த சீன் எப்படி இருக்குன்னுலாம் பார்த்தது இல்லை. பட் ஆனால் ஒரு பாலையா அவர்களோட படத்துல இருந்து thalapathy படத்துல ஒன்று வைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு சீனை தான் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒரு சீன் வைக்கிறது கண்டிப்பா ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா thalapathy படத்துல அந்த மாதிரி ஒரு சீன் வரும்போது அது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற குழந்தைகள் அண்ட் அவங்களோட பெற்றோரை போயிட்டு ஈஸியா சேரும். ஏன்னா thalapathy படம் ரிலீஸ்னா ஒரே தேட்டர்ல தான் இருக்கும். அதுவும் லாஸ்ட் படம் சொல்லவே தேவையில்ல. ஸோ டெஃபினட்டா அந்த ஒரு சீன் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அண்ட் பாலையா அவர்களோட படத்துல இந்த மாதிரி ஒரு சீன் இருந்துச்சான்னு ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா ரீசெண்டா அவர் டான்ஸ் மூமெண்ட்ஸை பார்க்கும்போதே ஹீரோயினை போட்டு அடிக்கிறாரு, குத்துறாரு. பட் இந்த மாதிரி ரேரா நல்ல விஷயங்களும் ஒரு படத்துல இருக்கும் போல. அண்ட் ஹெச் வினோத் அவர்கள் அந்த ஒரு சீனை ஆர்கானிக்கா கதையோட கன்வே பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா படங்கள்ல மெசேஜ் பண்றன்ற பேர்ல ப்ரீச் பண்ணக்கூடாது, அது பயங்கர பூமரா கிரிஞ்சா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஆர்கானிக்கா இல்லாம ப்ரீச் பண்ணும்போது அது போயிட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேராது, கலாய்க்கப்படும். எக்ஸாம்பிளுக்கு thalapathyயோட படங்கள்லேயே கத்தி பிரஸ் மீட் சீன் பாத்தீங்கன்னா பயங்கர ஆர்கானிக்கா வேற லெவல்ல இருக்கும். பட் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்கள்ல thalapathy அதே மாதிரியான பிரஸ் மீட் சீன் பண்ணியிருப்பாரு. பட் அதெல்லாம் கொஞ்சம் ஆர்டிபிஷியலா இருக்கும், கத்தி அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்காது. அண்ட் thalapathy அரசியலுக்கு வேற வந்துட்டதால அந்த மாதிரி ஒரு சீன் வைக்கும்போது அது கொஞ்சம் சமூக பொறுப்புடனும் இருக்கும். அண்ட் bhagavanth kesari பார்த்தவங்க அந்த படத்துல அந்த சீன் ஆர்கானிக்கா நல்லா இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.